இன்று சில மனிதர்கள் செய்யக்கூடிய மிக மோசமான அநியாயத்தில் ஒன்றுதான் இந்த காணி பூமியிலே முறையில்லாமல் நடந்தது மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன் என்ற காரணத்தினாலோ தெரியாத சிலருக்கு இந்த மண்ணுடன் அப்படிப்பட்ட ஒரு மோகம் ஆனால் மிக மோசமான விளைவுகளை தியாகத்தில் அதன் மூலம் சந்திக்கிறார் இந்த குறுகிய நேரத்துக்குள் காணி பூமியுடைய விடயத்திலே யார் அநியாயமாக எடுத்தார்களோ அவர்களுக்கு ஹதீசுகளிலே சொல்லப்பட்ட ஐந்து பயங்கரமான எச்சரிக்கைகளை சுருக்கமாக சொல்லு சுருக்கமாக ஐந்து எச்சரிக்கைகள் மிக பயங்கரமானது காணி பூமியுடைய விடயத்திலே அநியாயம் செய்யக்கூடிய முதலாவது அனைத்தும் புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடியது அல்லது ஏனைய கிரந்தங்களில் வரக்கூடிய சகிஹான ஹதீஸ் பலகீனமான ஹதீசை சொல்லி பயமுறுத்தவும் இல்லை ஏனென்றால் இன்று சாதாரணமாகிவிட்டது காணி பிடிப்பது காணியை கொடுக்காமல் இருப்பது சொத்து செல்வங்களை முறையாக கொடுக்காமல் இருப்பது முதலாவது எச்சரிக்கை அவன் மீது அல்லாவுடைய பயங்கரமான கோப பார்வை விழுந்து விருந்துவிடு சஹி முஸ்லிமிலே வரக்கூடிய மன் சிபுர வல்வா இந்த உலகத்திலே அநியாயமாக யார் ஒரு ஏக்கர் அறப்பேட்ட செல்ல ஒரு சான் காணி துண்டை அநியாயமாக எடுப்பானோ அவன் கேமத்துடைய நாளில் அல்லாவை சந்திக்கும் பொழுதே அல்லாஹ் அவனுடன் கடும் கோபத்துடன் இருப்பான் அல்லாவுடைய கோபம் மனிதனின் மீது பட்டுவிட்டால் இந்த உலகத்தில் அவன் நலவுகளை இழக்க ஆரம்பிப்பான் அது பயங்கரமாக இரவு தொழுகையிலே கால் வீங்கும் அளவு தொழுதிவிட்டு நபி சொல்லு அலைஹி வசல்லம் விசேஷமாக சுஜூதிலே கேட்கக்கூடிய யா ஒன்று உன்னுடைய கோபத்தில் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அது பயங்கரமா இரண்டாவது எச்சரிக்கை புகாரி முஸ்லிமிலே வருகிறேன் சஹி முஸ்லிமிலும் சில அறிவிப்புகள் வருகிறேன் இரண்டு பயங்கரமான தண்டனை கொடுக்கப்படும் ஒன்று அவன் இவ்வளவு காணியை திருடினானோ அபஹரித்தானோ அந்த முழு பூமியையும் அவனுக்கு ஏழு பூமி வரையிலே தோன்றுமாறு அவனுக்கு கட்டளையிடப்படும் இது சகியான ஹதீஸ் ஒரு வாலக்குழி தோன்றுவது எவ்வளவு சிரமம் தென்னுழி தோன்றுவது சாதாரணமான விடயமா எந்த அளவு காணியை பிறரிடத்திலிருந்து அநியாயமாக அபகரித்தானோ அந்த முழு காணியையும் பூமி வரையிலே தோன்றுமாறு பணிக்கப்படுவான் அருவி தோன்றுவது மட்டுமல்ல மூணாவது எச்சரிக்கை தண்டனை அது தோண்டி வரக்கூடிய ஏழு பூமியுடைய அந்த மண்ணையும் ஒரு மாலையாக ஆக்கப்பட்டு வளையமாக ஆக்கப்பட்டு அவனுடைய கழுத்திலே போடப்பட்டு அதை தூக்குமாறு சுமக்குமாறு அவன் ஏவப்படும் இலா சபி அருவி அதற்கு ஏற்றவாறு அவனுடைய உடம்பும் ஆக்கப்படும் என்று வருகிறது ஒரு மண்மூட இரண்டு மண்மூடையை ஒரு ஐந்து கிலோ அரிசி பேகை தூக்குவதற்கு இவ்வளவு சிரமப்படுகிறது ஒரு போல எத்தனை சாக்கு மண் வருகிறோம் அவன் திருடிய அவன் அபகரித்த அவன் அநியாயமாக எடுத்த அந்த காணியை தோண்டி அந்த முழு மண்ணும் மாலையாக ஆக்கப்பட்டு அவனுடைய கழுத்திலே போடப்பட்டு வரையில் எதனே சுமந்து கொண்டு இரு என்று சொல்லப்படும் முஸ்லிமுடைய முஸ்லிமுடையாக நாலாவது தண்டனை அவன் ஒரு சாபத்துக்குரிய மனிதனாக மாறிவிடுகிறார் அந்த இடம் கூட அவனுக்கு சாஃபமாக மாறிவிடும் சொன்னார்கள் அருள் யார் காணியை பூமியை பிடிப்பதற்காக வேண்டி அந்த காணி பூமியின் அடையாளத்தை திருடுகிறானோ அதனை இல்லாமலாக்கி விடுகிறானோ அவனை அல்லா சபிப்பானாக அருளை விட்டு தூரமாக்குவானாக அவன் ஒரு சாப்பத்துக்குரிய மனிதனாக மாறிவிடுகிறான் அந்த விதம் கூட அவனுக்கு சாபமாக மாறிவிடுகிறது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அதை பிள்ளைகள் பரம்பரைகளும் பயன்படுத்துவார்களாக இருந்தால் தெரியாமலோ தெரிந்தோ அந்த பூமியின் சாபம் அவர்களையும் தொடக்கம் செய் அப்படிப்பட்டவைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு போகவே ஐந்தாவது யார் அநியாயம் இழைக்கப்பட்டானோ அவனுடைய பதுவா பயங்கரமாக பளிக்கும் புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே வருகிறது இவர்களுடைய விடயத்திலே அருவா என்ற ஒரு பெண் அவருடைய பெயர் கூட சொல்லப்பட்டது மருவாணி முன் ஹகமுடைய காலத்திலே போய் அவரிடத்திலே முறையிட்டார் இந்த சைதி முனுசு எனக்கு வர வேண்டிய காணி துண்டில் ஒரு பகுதியை பிடித்துக் எனக்கு அதனை பெற்றுத்தர வேண்டும் பொய் வழக்கு போட்டு சயிது புது சயித் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் விசாரணை சில கண்ணியமான மனிதர்களுக்கு அவர்கள் அதனை எடுத்தது எடுக்காமல் இருப்பது என்பதை விட அநியாயமாக இப்படியான விசாரணைக்கு அழைக்கப்படுவது இருக்கிறது அதுவே ஒரு அவர்களுக்கு பயங்கரமான கேவலம் அநியாயம் செய்வது வேறு அநியாயத்தில் அவர்களை இப்படியாக விசாரணைக்கும் கோர்ட்டுக்கும் அழைக்கப்படுவது இது அவர்களுக்கு அதைவிடக் ரஹிமகுல்லா மிக கண்ணியமானவர் பொய் குற்றச்சாட்டு பொய் வழக்கின் பேரிலே விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள் சொன்னார்கள் ஆத்திரத்திலே ரசூருடைய ஒரு ஹதீசை கேட்டதன் பின்னாலுமா நான் இப்படி ஒரு காணியை எடுப்பேன் மறுவாடி புனோட ஹத்தம் கேட்டார் அது என்ன ரசூருடைய ஹதீஸ் நபிசல்லாஹு அலேஹி வசல்லம் சொன்னார்கள் யார் அடுத்தவனுடைய காணியிலிருந்து ஒரு சாணவை எடுப்பாரோ அது ஏழு பூமி வரையிலே தோண்டப்பட்டு அது அவனுடைய கழுத்திலே அந்த முழு மண்ணும் மாலையாக போடப்படும் என்ற ஹதீசை கேட்டதன் பின்னாலுமா நான் அப்படி செய்வேன் மறுவான் இன்னொரு ஹக்கம் சொன்னார் நான் இதற்கு பின்னால் உங்களிடத்தில் வேறொரு ஆதாரத்தையும் கேட்க மாட்டேன் நீங்கள் போய்விடுங்கள் அவர்கள் வந்த ஆத்திரத்திலே பதுவா செய்ய இப்படி அநியாய மிளைக்கப்பட்டவர்களின் சாபம் அது பயங்கரமாக பாதிப்பை ஏற்படும் சொன்னார்கள் யா அல்லா இவள் பொய்யலாக இருந்தால் உனக்கு தெரியும் உண்மை எங்கே இருக்கிறது என்பது இவருடைய பார்வையை குருடாக்கி இவன் எந்த காணிக்காக வேண்டி சண்டை பிடிக்கிறாரோ அதிலே அவனை நீ மௌத்தாக்கிவி அவளுடைய சாவை அந்த காணியிலே உண்டாக்குவி உண்டாக்குவேன் அவருடைய பேரன் சொல்லுகிறார் சைது குரு சைதுடைய நான் அந்த பெண்ணை கண்டேன் பிற்காலத்தில் பார்வை போய்விட்ட அந்த காணிக்குள் தடமாறிக் கொண்டிருக்கு அங்கும் இங்கும் சிவர்களையும் இவரைகளையும் பிடித்துக் கொண்டு தடமாறுகிறார் அவர் சொல்லிக் கொண்டிருந்தால் பெண்ணை பழித்து விட்டது அதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்க அந்த காணிக்குள்ளே இருந்த ஒரு கிணறிலே அல்ல ஒரு குழியிலே விழுந்து அதற்குள்ளே மரணித்து அதுதான் அவருடைய கபுராகியது என்று எழுதப்பட்டது அநியாயமாக எடுக்கிறோமோ இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழுவதற்கு அதுவே சிலவே எங்களுடைய அழிவுக்கும் காரணமாக விளையாட்டல்ல இந்த உலகத்தில் அல்லாவின் நல்லடியார்களே பெரியோர்களே சகோதரர்களே எனவே இந்த உலகத்திலே மிகவும் ஒவ்வொரு விடயத்திலும் நாம் நேர்மையானவர்களாக வாழும்